திருமாவளவனை பீதியடைய செய்த ரிப்போர்ட்டரின் கேள்வி.
அதாவது வக்பு சட்டத்திற்கு எதிராக மக்கள் போராடிட்டு இருக்காங்க, திசை திருப்புறதுக்காக தான் தாக்குதல் வந்து நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஒரு கருத்து பரவுது.
அப்படி நம்ம யூகத்தின் அடிப்படையில் கருத்து சொல்ல முடியாது. இது ஒரு நாள் ரெண்டு நாளில் உடனே இந்த சட்டம் கொண்டு வந்த உடனே நிகழ்த்தப்பட்டதாக இருக்காது. இதற்கு முன்னதாக அவர்கள் பல மாதங்களுக்கு முன்னதாகவே இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கலாம். குறிப்பாக 370 ஆர்டிக்கிள் ரிப்பீல் செய்த காலத்திலிருந்தே அவர்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டிருக்கலாம். ஒரு நாள் ரெண்டு நாளில் இந்த திட்டத்தை தீட்டி நடைமுறைப்படுத்தி இருக்க முடியாது.
அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல 49 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல வருது.
அது ரொம்ப அற்பமான ஒரு அவதூறு. அது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தமே இல்லாம அந்த சம்பவத்துக்கும் கள்ளக்குறிச்சி நடந்த சம்பவத்துக்கும் என்ன?
இல்ல, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் நடந்ததுன்னு சொல்லி ஓவைசியே சொல்லியிருக்காரு.
எது?
ஓவைசி வந்து சொல்லியிருக்காரு, மதம் பார்த்து தான் இந்த கொலைகள் தீவிரவாத தாக்குதல் நடத்தப்பட்டதுன்னு சொல்லி ஓவைசி சொல்றாரு.
ஓவைசி எம்பி.
ஆனா இங்க இருக்கிற எம்பிக்களோ தமிழக எம்பிக்களோ பிஜேபி மேல இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில இதை மாதிரி மாத்தி சொல்றாங்க. அதுக்கு
பிஜேபி மேல நமக்கு என்ன காழ்ப்புணர்ச்சி? அவங்க ஒரு பெரிய அரசியல் கட்சி, தேசிய கட்சி, நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. அவங்கள நாம காழ்ப்புணர்ச்சி கொண்டு என்ன செய்ய முடியும்?
இல்ல, ஓவைசி இஸ்லாமியர்களுக்காக இருக்கிறவர், அவரே அதை ஒத்துக்கிறார்.
அது ரைட், அது அவருடைய பார்வை, அது அவருடைய பார்வை. அங்க அந்த மாதிரி வந்து ஒரு சம்பவம் மதத்தை பார்த்து சுட்டதாலாம் தெரியல. இந்திய ஒன்றிய அரசுக்கு எதிரான ஒரு தாக்குதல் நடத்தி கவனத்தை ஈர்த்திருக்கிறாங்க. இப்படி நீங்க பொதுமக்களை அனுப்புனீங்கன்னா நாங்க இது மாதிரி தான் தொடர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுறாங்க. இங்க சுற்றுலா பயணிகள் வரக்கூடாது, இந்திய ஒன்றிய அரசு நீங்க யாரும் நம்ப வேண்டாம், இதுதான் மெசேஜ். பயங்கரவாதிகளுடைய செய்தி இதுதான். இது உள்ளது உள்ளபடியே நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல வந்து யாரும் கற்பிதம் தேவையில்லை, யூகங்கள் தேவையில்லை.
சிந்து நதி நீர் ஒப்பந்தம் நிறுத்தி வச்சிருக்காங்க.
எது எது?
சிந்து நதி நீர்.